ஆ தமிழிசையா அவங்க சென்னையில போட்டியிடுறாங்க. இந்த தடவை தூத்துக்குடியில போட்டியிடல, கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து சென்னையில போட்டியிடுறாங்க. தூத்துக்குடிக்கு திருப்பி வரலன்ட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
ஆனா ரெண்டு வேற ரெண்டு வேட்பாளர்கள், ஒண்ணு பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய வேட்பாளர், இன்னொன்னு அதிமுக வேட்பாளர். அவர் மறுபடியும் பழைய படி ஆரம்பிக்கிறாரு. இவங்க சென்னையில இருந்து வந்தாங்க, அதனால இவங்க திருப்பி தூத்துக்குடி வரமாட்டாங்கன்னு. அவர் எங்க சென்னையில இருந்து எந்த பகுதியில இருந்து வராருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரு தூத்துக்குடிக்காரர் இல்ல. அதனால நான் அவரை விட அதிகமாக தூத்துக்குடியை சேர்ந்தவள் என்ற உரிமை எனக்கு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் இவங்களுக்கு கட்டணம் இல்லாத பஸ் பயணம், விடியல் பயணத்தை தேர்தல் நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதியாக அளித்தார்கள். தேர்தல் முடிந்தவுடன் இன்னைக்கு சகோதரிகளுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் இல்லையா? அதே போல ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குவேன் என்று அறிவித்தார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கோடி பதினைந்து லட்சம் சகோதரிகளுக்கு வழங்கப்படுகிறது. சில பேருக்கு கிடைக்காம இருக்கலாம், அவர்களுக்கும் நிச்சயமாக தேர்தல் முடிந்த உடனே கிடைக்காத ஒரு சிலருக்கும் மறுபடியும் முகாம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை உணவு திட்டம், நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க போயிட்டு காலையில இருந்து மதியானம் வரைக்கும் பசியோடு காத்திருக்க கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதுக்கு பிறகுதான் கனடா போன்ற நாடுகள் கூட, வளர்ந்த நாடுகள் அதை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டத்தை மக்களுக்காக உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. நம்முடைய பிள்ளைகள் படிச்சுட்டு வேலையை கிடைக்கிறதுக்கு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே எதை தொழிற்சாலைகள் அந்த தொழில் முனைவோர் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்படுகிறது. இது இல்லாம படிக்கக்கூடிய நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரப்படுகிறது.
Taste Daily. Taste the Daily.